ஹாய் ஏஞ்சல்
பாய். இப்போ போய் தொதல் பகுதியையும் மோதல் பகுதியையும் பார்ப்போம்.
எப்படி இருக்குது எதிர்பார்க்கல.
என்ன
என்ன நான் பட்டத்தை காட்டுட்டான் பட்டத்தை.
பொங்கல் எல்லாம் முடிஞ்சு திரும்பி வருவோம்.
ஓ, எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி கொடுப்போம்.
சந்தோஷம். வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். எங்க உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
அதோட நீங்கள் நிறைய பேருக்கு தான் செய்றீங்க பெருசா.
யாருங்க அது எங்கட
பிறகு காணாது.
விருத பாருங்க என்ன கட்டம் வந்து.
விறகு எரிப்பா பாருங்க.
அதை நாங்கள்
ஆரம்பிச்சுட்டு போனீங்கன்னா சரி.
நாங்களே சாப்பிடலாம் பர்த்டே
29 பிறந்தனா
இதுதான் பிறந்த நாள்.
இல்லை இல்லை,
அதுக்கு எத்தனை வயசுன்னு கேட்கல.
என்ன
நான் அதை நான் சொல்லல. 29 மரத்தை கொடுக்குறேன்
வயசே சொல்லி விடுவேன்.
40.
வாயில சொல்ல.
45 வயசு. 40.
சொல்லுவார்.
கண்டிப்பா
நான் பிறந்த நாள் நான் எடுத்து சொல்றேன் உங்களுக்கு. அந்த ஞாபகம்
என்ன நான் இப்ப சொல்லி இப்ப 45 45 கேக் கொட்டும்.
நாம்
ஓ லைன்ல இப்ப பிறந்தான் அப்படிதான் இங்க இருந்து.
அப்ப வீடு
இல்ல இல்ல நான் பிறந்தா ரெண்டாலும் வைக்க பாருங்க கொஞ்சம்.
நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறேன்.
என்ன தொதல் தொதல் அனுப்பி
அடிக்க போனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
தொடர்ந்து இப்படி செய்த நிக்க கொஞ்சம் கஷ்டம் தான்.
எப்படி
7 மணி ஆயிரும் போல முடியும்.
நாங்கள் எப்படி ஒரு 5 அறுபது தூரம்
இப்ப வந்து வந்துட்டீங்க போறோம்.
இது செய்து சாப்பிட்ற மாதிரி கடையில எடுக்கல, அது கஷ்டம்.
பின்ன கட்ட சொன்ன எடுக்க அது இதே மாதிரி எடுத்துட்டா பார்ப்போம்.
ஆனால் இப்ப இது மற்றது கீரிச்சம்பா, ஆட்டக்காரி, நல்ல பேர் பாருங்க ஆட்டக்காரி.
ஓ சம்பா ஆட்டக்காரி ஆட்டக்காரி விஜிதா சர்வங்க சர்வங்கன்னு எல்லாம் நம்ம 60 பேருக்கும் பதில் சொல்லியே அழுத்து போயிடும்.
இது கவிதான்.
அப்ப அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் நாளை முகம் கொடுக்க கூடாது.
ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ்.
நான் சுக்கு.
நான் சாரு
இன்றைய தினம் இங்கே சுக்கு நிற்கிறேன். சொல்லுங்க சுக்கு.
இன்றைக்கு நாண்டி விட்டேன்,
நாண்டி விட்டேன்.
யார் அந்த நாண்டி? எங்களுக்கு தெரியும் நாண்டி என்ன ரெண்டு அது ஒழுங்கா கதைச்சு
அனுச்சுத்தி விட்டேன்.
அனுப்பிச்சு விட்டா நிற்கிறோம் என்ன.
பழகணும்.
ஓ
ரைட். பார்த்தீங்கன்றால் நேற்றெல்லாம் நாங்கள் மெல்ல விளையாண்டாங்கள். இப்போ இன்றைய தினம் நாங்கள் வெளிக்கிட்டோம். அதாவது எங்களை வீட்டிலிருந்து இங்கே வந்துட்டு நீங்கள் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், முல்லைத்தீவு போக போகிறோம். முல்லைத்தீவு மெல்லாவைக்கு போக போகிறோம். என்னால் என்ன சார் நாளைக்கு என்ன?
நாளை தினம் ஒரு பிறந்த நாள். ஆகவே அந்த இல்லத்துல வந்து முதியோர்களுக்கு சாப்பாடு அண்ட் குழந்தைகளுக்கெல்லாம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து ஒரு சூப்பரான நிகழ்வு தான் நாளை நடக்க போகுது.
ம்
இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் மெல்லாவில தான் நிற்கணும். ஏன்னு சொன்னால் சமையல் ஒழுங்குகள் அது முதியோர் இல்லத்துலேன்னு சொன்னால் அதை வந்து அந்த முதியோர் இல்ல தலைவர் எல்லாம் பெரிய லிஸ்ட்டே போட்டு வச்சிருக்கிறாரு.
கொஞ்சம் இப்படி இடித்து கொண்டே வரீங்க பாருங்க, இடித்து கொண்டே வரீங்க.
அப்போ இருந்தாலும் வந்து
ரைட்.
சொல்லுங்க. இருந்தாலும்
ஓகே, அப்போ இருந்தாலும் வந்து ஒரு சில ஒழுங்குகள் செய்துட்டு இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நேரம்?
4 மணி
4 மணி. அப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம்னு சொன்னால் நீங்கள்
நான் சொன்னால் சரி ஒன்று செக் பண்ணுவோம் பாரு.
என்னண்டு
என்ன இந்த கமெண்ட்டுக்கு சொல்லக்கூடாதுல்லோ.
குண்டக்க மண்டக்க அப்படியே
போய்
போய்
ஓ அப்போ
4:28
4:28.
4:30. அப்போ 4:30க்கு நிற்கிறோம். எத்தனை மணி போய் சேர போகிறோம்?
நாங்கள் 6 மணிக்கெல்லாம் போனால் சரி, 6, 6:30க்குள்ளே போய் நாங்கள் அந்த
உண்மையாவோ? சித்தப்பாண்ட ஓட்டம் தெரியும் தானே, முயலாமை.
சிலோ. அப்போ நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் விட்டுட்டோம் எல்லாம் என்னென்ன சாமான் உண்டு ஆட்கள் வாங்கி கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு நாளைய தினம் பிறந்த நாள் முன்னிட்டு, அதாவது நாளைய தினம் 13ஆம் தேதி பிறந்த நாள், அதுக்கு உணவு வழங்கல் அது நாளைய வீடியோவில் வேறுமே சார்.
கண்டிப்பா.
ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்றால் போகிறதுக்கு எல்லாம் எப்பயுமே நாங்கள் வந்து போக்குண்டை தூக்கி
ஓ என்ன இன்னைக்கு போகேன்னு சந்திச்சுட்டு போகல தானே அங்கேருந்து வரைக்க நாங்கள். அப்போ
வரைக்கும் சந்திக்கல. இப்போ இந்த பொக்குண்டக்காண்டி வந்து ஒரு பார்த்துட்டு தான் போகிறோம் நாங்கள். இப்போ இன்றைய தினமும் அதே மாதிரி வரும்போது அங்கே பாருங்கள், எஞ்சம் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறா. அவள் வேற
ஹாய் ஏஞ்சல்,
<laughs>
வெக்கம் வெக்கம் காலை காட்டுங்க. அது மேல் மாடியில நிக்கிறா.
இருக்காள. ரைட். அப்போ என்ன நடக்குது சுக்கு சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்த நேரத்தில் அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. சம்பவம் என்றால் பெரிய ஒரு சம்பவம்.
அது வேணாம் சொல்லணும்
சம்பவம்.
என்ன சம்பவம்?
சம்பவத்தை பற்றி.
நாங்கள் கவலையாக கிடக்கு, ஒரு நாளும் கவலைப்படுறதில்ல போகிறத, இன்றைக்கு கவலையாக இருக்கு. என்ன இந்த சிரிப்பு சிரிப்பு தானே?
நல்ல சொக்கு சொக்கு.
என்ன சம்பவம் சுக்கு சொல்லு.
என்ன சம்பவம்டா, தொதல்கின்றினம் தொதலை மிஸ் பண்ணி நீங்கள் போறீங்க.
ம் ம்
அதுதான் சரியான கவலை உண்மைக்குமே.
தொதலை மிஸ் பண்ணி போகிறோம் பார்த்தீங்க, தொதலை மிஸ் பண்ணி.
என்ன
அப்போ நாங்கள் இங்கே வரும்போது பெரிய அக்கா, பெரிய அதான், சுக்கு மற்ற எல்லோரும் நிற்கணும்.
எல்லாம்
வாசன் தானும் எல்லோரும் சேர்ந்து கிண்டு நடக்குது.
அப்படி வாங்க இரவு 7 மணி ஆகும்.
இன்னும் ஆரம்பிக்கல, அது இரவு ஆகும். இப்போ நாங்களும் அப்போ கிண்டு நடக்குது.
தாண்டு
அப்போ என்ன செய்ய நாங்கள்னா சரி வந்துட்டோம். அப்போ நாங்கள் போய்க்கல எப்படியும் நாங்கள் சார் என்ன செய்வா, நிற்கிற இடங்கள் எல்லாம் எடுப்பாதானே வீடியோ, நாங்கள் எங்கெங்கே போகிறோம்.
யா பிரேக் எடுப்பேன். அதே மாதிரி டீ டைம் ஆயிட்டுது.
அப்போ
அனு இப்போ பிஸியாக இருக்கா, டீ தர மாட்டா ஷுவரா.
தரமாட்டா.
யா என்ன
ஷுவரா?
அப்போ நாங்கள் என்ன செய்ய நாங்கள்னால் ஒருக்கா போயிட்டு பொக்குன்னு சந்திச்சு அந்த தோல் கிண்டுறதையும் நார்மலாக பார்த்துட்டு என்ன முடிய மாட்டேன் நிற்கலாம் இல்லை
ஷுவரா தர மாட்டோம். பார்த்துட்டு
ஓ
என்ன கரைச்சி. ஆனால் வைக்கவும் மாட்டாங்க.
அப்படியே என்ன சொல்ற,
ஏன் சொல்லுவாங்க, ஏன் ஏன்
நாங்கள் பொங்கல் கழிச்சு தான் வேற போகிறோம்.
நீங்கள் பொங்கல் கழிச்சு வராதெல்லாம்
போங்க
எல்லாம் முடிஞ்சிரு.
முடிஞ்சு போகும்.
முடிஞ்சு. அப்போ பெரும் கஷ்டம்.
நான் ஒவ்வொரு நாள் வருவேன்.
சுக்கு விடுவானே மற்ற ஒவ்வொரு நாளும் வந்து வந்தே முடிச்சிடுவானே.
இப்போ நாங்கள்
நீ போய்க்கேன் கொண்டு போவான் நல்லா.
நீங்கள் அதே மட்டும் மிஸ் பண்ணிட்டு போறீங்க.
எது ஏ
ஹெட்போலுக்கு போயிருங்களா?
என்னதுக்கு பட்டப்பந்து பட்ட அவ
அங்கே அதுக்கு
அப்ப அந்த இது பாதாள கிணறோ
பாதாள் கிணறு அதுவெல்லாம் பார்க்க போயிடும்.
அங்கே
அவன் பார்த்துட்டியா? நீ பார்த்துட்டியா?
நாங்கள் திங்கட்கிழமை
திங்கக்கிழமை டைம் இருக்குமா நாளைக்கு?
சரி நாங்கள் வந்து
ஆ இப்போ நானும் பார்ப்பேன்,
16ஆம் தேதி மட்டும் இருக்கு.
இருந்து பார்ப்போம்.
வந்து வந்து பார்க்கலாம். 16ஆம் தேதின்னு சொன்னேன்.
என்ன சரி, இப்போ போய் தொதல் பகுதியையும் மோத பகுதியையும் பார்ப்போம்.
ஓ
எப்படி இருக்குது எதிர்பார்க்கல.
என்ன மோதமும் இருக்கு, தொதலும் இருக்கு.
நான் சொல்றது மோத
ரைட்,
ரெண்டு பேருக்கு
எனக்கு மோதம் தான் வேணும், தொதல் வேண்டாம்.
இப்போ நாங்கள் போய் பார்ப்போமா? ரைட், இப்போ என்ன நிலைமை? ஒரு காய்ச்சல் எல்லாம் முடிஞ்சு. ரைட்.
அதான் சிரிச்சு போங்க.
ம்
தொதல் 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 வாசனை மணக்கிறதுனால நாங்கள் போய் சொல்ல மாட்டோம்.
ஆ வாங்க, தொதலுக்கு வருங்க,
வேண்டாம் வேணாம், நான் ஒரு வார்த்தை தான் போக போகிறோம் தொதல்,
தொதலுக்கு வருங்க.
ஒரு உதவி செய்து தருவோம் மட்டும் தொதலுக்கு வாருங்கள் பக்கம் இல்லாம.
அவ்வளோதான்.
ஆ
தொதலுக்கு இல்லை, தொதலுக்கு நாங்கள் மோதகத்துக்கு வந்தாங்க.
இல்லை, நாங்கள தொதலுக்கு வந்தவங்க.
இங்கே பாருங்க, தொதலை விட மோதத்தை
நாங்கள் மோதிரத்தை தான் வந்தோம். நாங்கள் இந்த மோதமும் சாப்பிட்டு கொண்டு இருக்குது.
அப்படி ஒன்றும் இல்லை. ஆ ஆ அப்படி இல்லை, நீங்கள் முக்கியமாக போறீங்க அவட.
ஓ
கண்டிப்பா.
ஆனால் இல்லை, அது முக்கியமான செயல்.
எல்லாத்தையும் நின்று
ஏனெண்டா வருஷம் வருஷம் நீங்கள் செய்கிற செயலை நீங்கள் அங்கே செய்யணும்.
ஏ ஓ அங்க செய்யணும்
நாங்கள் இங்கே செய்கிற செயலை அது வேறு விஷயம். நாங்கள் முதல் சாப்பிட்றோம் இல்லை, நான் செய்வோம்.
அதான் என்ன. ஆனா நீங்க வைக்காம மாட்டீங்களா எங்களை தொதல்?
இங்க இருக போதாம் தின்றதெல்லாம் இருக்கு தொதல்.
ஏன் வெப்பம் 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 வெப்பம்.
ஓ அதுதான்
அதான் இந்த மீனை மட்டும் எடுத்து கொஞ்சம் வேணும், கொஞ்சம் என்ன விஷயம்?
இங்க தள்ளி நின்னோண்டு.
ஓ
ஓ போட் ஓடுற மாதிரி இருக்கு, போட் ஓடுற மாதிரி.
போட்டோ போட்டோ பைக்கில்
ஒருக்கா நாங்கள் ஆளை பார்ப்போம். என்ன என்ன என்ன
தம்பி குட்டி வெயில் வெயில்.
தம்பி குட்டி பட்டத்தை காட்டி பாருங்க, சிரிப்பேன்.
என்ன?
ஓ
பட்டத்தை காட்டிட்டு நாங்கள் தொதலுக்கு வருவோம்.
பட்டத்தை கிட்ட குட்டி கொண்டு இருக்க.
அதுவும் மேல் மாடியில நடந்து போய் காட்டுவோம்.
வா, கொஞ்சம் கொஞ்சம் அந்த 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 பட்டம் பட்டம்.
இந்த பட்டத்தை காட்டுங்க அப்படி நல்லா சிரிப்பு
நாங்கள் எப்படி பட்டம் பட்டம் இந்த கையில்
உண்மையாவா? எப்படி ஒரு ஆம்பளை பிள்ளைன்ற இருக்கமே பட்டம் உண்டா விருப்பம் தம்பி குட்டிக்கு.
எப்படி ஏத்துவோமா?
பிடிக்கலாம்.
தம்பி குட்டி பட்டம் பட்டம் ஏத்துறாரா?
அதை கையில தூக்கி வச்சுப்போம் இல்லையா? ஆப்பா இப்படி இப்படி நிக்க வலிக்கிட்ட பாருங்க பாருங்க.
கடவுளே.
சரியா? சரியா? இந்த அதை பாருங்க.
டேய் வந்து
சரியா பாருங்க பாருங்க. பொக்குண்டு அங்க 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 அவ ஒன்றும்
தம்பிக்கிட்டே.
கான் ரைட். டொம் என்ன
வீடியோக்கு ஸ்டார்ட்
என்ன? ம்
என்ன நான் பட்டத்தை காட்டுட்டான் பட்டத்தை.
ம்
இந்தாங்க இந்தாங்க பட்டம் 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 பட்டம்.
சரி, நாங்கள் இப்போ தொதலி ஒருக்கா பார்ப்போம். இப்போ நாங்கள் இதுல இருந்து தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன கட்டத்தில் போகுது?
என்னது தொதலுங்க எங்களுக்கு சொல்லலாம் இருக்கு. தொதல் மாதிரி வருது, என்ன மாதிரி வருது?
வேகமா நடக்குது செயல், வேகமாக தான் நடக்குது.
என்ன நீ எப்படி உங்களுக்கு தொதல் கிடைக்காது?
என்ன நீங்க பொங்கல் முடியல வருவீங்க.
அதான் முதலே சொல்லிட்டேன். அதோட நீங்கள் நிறைய பேருக்கு தான் செய்றீங்க பெருசா.
யாருங்க அது எங்கட
விறகு காணாது.
சரி காணுங்க.
விரத பாருங்க என்ன கட்டம் வந்து
பிறகு எரிப்போம் பாருங்க.
அதை நாங்கள் வீர
இது தொடலுக்குரிய பிறகு இல்ல.
இல்ல இதுதான் தொடர்புடைய பிறகு.
ஏய் வீர வச்சு கிடக்கு, வீர வச்சிருக்கு.
வீரையோ
பின்ன
பின்ன வீர வீர இல்ல, இது முதிரை வேண்டாம், முதிரை
இங்கெல்லாம் வீரை இருக்கா?
குதிரை, அதான்
பின்ன
இல்ல, முதிரையும் இல்ல. அது
அப்ப ஓ
குதிரை
இங்க
இங்க பாருங்க.
கிண்டுறான் பாலை.
இந்த தேக்கு தேக்கு.
இது தேக்கு.
தேக்கு தேக்கு
ஆ தேக்கு தேக்கு பாத்தியம்.
ஆனா இது மெயின் வேலையே இந்த கிண்டல் தான்.
அவன் விழுந்துருவான்
அதுக்கு தான் பச்சை மட்டை வட்டி கொடுத்து கூடாது.
ஆ
ம் ரெண்டு ஏரியாலையும் கொண்டு போடு.
அம்பா
மெயின் வேலையே கிண்டுறதானே.
ஐயோ என்னண்டு
இப்போ தொதல் என்ன மாடல்ல கிண்டுங்கள்? எவ்வளவு தேங்காய், எவ்வளவு அரிசிமா
என்ன
அந்த கணக்கு கேட்குறீங்களோ?
நீ கொண்டு இல்லையா மாவு?
கணக்கோ?
அந்த மாதிரி தான் அம்மா அங்கே விட்டோம்.
8 சுண்டு 8 தேங்காயும்
எட்டு தேங்காய்
ஆ
2 சுண்டு மாவும் அரிசி மாவும் 1 கிலோ சர்க்கரை.
இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு 8 தேங்காய்
அதான்
அது எங்க
மரத்து
எங்கட மரத்துல
மரத்தில்
தேங்காய்.
நாங்க
8 தேங்காய் 2 சுண்டானா கொஞ்சமாக தான் வரும். 1 கிலோ வருமே, 1 கிலோ கூட வருமே.
புரியல, கூட விரும்ப
அப்படி அண்டில் எவ்வளோ செலவழிஞ்சாலும் ஆசைப்பட்ட பொருள் என்ன செய்தான்
செய்து சாப்பிடுவோம், அது உண்மை. ஏன்னா இது செய்து சாப்பிட்ற மாதிரி கடையில் எடுக்கல, அது கஷ்டம்.
பின்ன கட்ட சொன்ன எடுக்கு அது விதை மாதிரி எடுத்து தான் பார்ப்போம்.
ஆனால் இப்போ இது முடிவில் தான் தெரியும் என்ன மாதிரி வருது என்னன்னு.
இன்னைக்கு நல்லா தான் வரும்.
அதுதான் கால் முடிஞ்சிடும். அதே விட சொட்டு எடுக்கணும் இன்றைக்கு.
சொட்டண்டா
அந்த என்ன சொட்டு எடுக்கிறீங்க
என்ன சாப்பிட்றது முதல் முடிய.
நீங்க வேணாம் ஆள்கிட்ட கொடுங்க.
கொடுங்க கொடுங்க.
இல்லை இல்லை, நான் இருந்து நின்று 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 இல்லை, பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை.
சும்மா இருக்கிறேன்.
ஓ லேசாக
அது உங்களுக்கு இப்ப இனிதான் இருக்குங்க
அது சும்மா தெரியாது.
அது எவ்வளோ கட்டங்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க காண
விளையாட்டு.
இல்லை இல்லை, அவன் லேசாக இருக்கன்ற மேலே கடவுனா லேசாக இருக்கும்.
மாட்டீங்க.
லேசா இருக்கு.
அடிக்க போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
நான் தொடர்ந்து இப்படி செய்த நிற்க கொஞ்சம் கஷ்டம் தான்.
அதை எப்படி
7 மணி ஆயிரும் போல முடியும்.
நாங்கள் எப்படி ஒரு 5 போடும்
முக்கால்வாசி ஊத்திட்டீங்க போல.
ஒன்று கதைங்கோ இல்லாட்டி கிண்டுங்கோ.
கஷ்டம் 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 தான்.
கஷ்டம்.
ஒப்புக்கணும். ஏன்டா வெளியில பாயுது.
ஐயோ, நானும் கலக்கி தான் போட்டேன்.
அப்போ நீங்கள் கொஞ்சம்
சுவன் கலைச்சிட்டீங்க.
ஏன்டா அது வெளியில பாயாம கிண்டணும்.
சுவன் ஒரு ஆள் கிண்டுவோம்.
ஆனா நீங்க கூட போட்டுட்டீங்க போல.
என்னமோ பறக்கும், என்னமோ பறக்கும்.
என்ன டப் டப்புன்னு பறக்க போகுது.
ஜீன்ஸ் போட்டால் தான் சரி வரும்.
இல்ல நீங்க கூட அல சட்டி பெருசு வேணும்.
சட்டி காணாது.
சட்டி கின்றது சட்டி ஃபுல்லா இல்ல இருக்கு. சட்டியில கொஞ்சம் இடம் விடணும்.
ஓ சட்டி கொஞ்சம்
விட்டா தான் அந்த வெளியில ஊத்துனா இருக்கும்.
அதை நீங்க வெளிப்பட சொல்லக்கூடாது.
ஆனா வளமையா பெரிய சட்டிக்கு என்ன கிண்டுறாங்க.
அதான் நான் நினைச்சேன் இப்படி
உதான் சட்டி
அக்கா
நீங்க
பெரிய பெரிய தாச்சி சட்டி போட்டுருக்காங்க.
அது பெரிய சட்டி. ஓ
அது எங்க அம்மாட்ட அந்த தாச்சி
அதை போட்டி கொண்டு வந்திருப்போம்.
அவ கிண்டு அங்கே தனியாக இருந்து
அங்க தனியா இருந்துக்கிட்டு அம்மா இருந்தோம்.
வெயில் வெயில் தம்பி.
என்ன பொக்கல் விழுகுது, பொக்கல் விழுகுது
பயமா கூடாது.
நல்லா முடிக்க போகிறாங்க.
பறக்கும் பறக்கும். அது பல நேரம் பாயினா அப்புறம் அந்த எண்ணெய் வரும் வெளியில. என்ன எண்ணெய் வந்து கீழே.
வெளியில.
சக்கரை
ம்
சக்கரை காணாதோ?
நீங்கள் போட்டால் நல்லா இருக்கும்.
சர்க்கரை நிறமும் இல்லாத சர்க்கரை.
சரி, ஓகே ஓகே. என்ன
இப்போ வெள்ளை சக்கரை.
வெள்ளை சக்கரை.
வெள்ளை சர்க்கரையா உங்களோட காசு அங்கே
முதல்ல பார்த்து நான் ஊத்திட்டு வாங்கோ. அவ்வளோதான்.
ஆ சரி, நீங்கள்
ஆள் பட்டத்தை பொட்டுக்கு பார்த்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்
ஓ
சரி, ஓகே, நாங்கள் போட்டு வர போகிறோம்
ஆளுக்கு.
பாய்.
வலிக்கிட்ட மல்லாவிக்கு.
தம்பிக்குட்டியை கொண்டு போங்க.
பாய். நீங்கள் தொதலை கிண்டி வடிவா சாப்பிடுங்க என்ன?
கிட்ட பறக்குற.
சரியா? என்ன சாப்பிடுங்க.
ஓ ஓ ஓ கண்டிப்பா.
ஆனால் என்னாலும் வைக்க பாருங்க கொஞ்சம்.
நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன்.
என்ன தொதலை தொதலை அனுப்பி தொதல் கொஞ்சம் வைக்க பாருங்க. கடைசி நாங்கள் வேற வைக்கல என்ன?
அது சரியா வராங்க.
சரி
என்ன தான் 12ஆம் தேதி, அதனால சரி வரா.
அதுதான்
12 ஒரு 2 துண்டு ஒழிச்சு வைக்கலாம் அங்கே. சரியா? என்ன
புள்ளையண்டா ஒழிச்சு வைப்போம்.
என்ன சரியில்லை வேறாட்டும் கொடுப்போம்டா.
நல்லா இருந்தா
அது சரி, இது 29ஆம் தேதி மட்டும் இருக்குமா?
29 மட்டும்
ஆ பர்த்டே பர்த்டே
அட பிறந்த நாள் மட்டும்.
என்ன வேலை இல்லை. 29 மட்டும் வச்சா யாருக்கும் பெறாக்களுக்கு கொடுக்கலாம்.
பர்த்டே. ஆ நாங்களே சாப்பிடலாம் உங்க பர்த்டே.
அதுக்கு நீங்க கிண்டணும். அப்ப 29 பிறந்த நாள்.
29 பிறந்த நாள்.
இல்லை இல்லை,
அதுக்கு எத்தனை வயசுன்னு கேட்கல.
பின்ன என்ன
நான் அதை நான் சொல்லல. 29 மட்டும் வச்சா கொடுக்கலாம்.
வயசே சொல்லி விடுவோம். 45 வயசு.
வயதை சொல்ல
வயசு வயசு
45?
45.
45.
கேக் வெட்டதான்.
அப்ப வட்டத்தான் 45.
ஓ பெருசா வெட்டுவோம்.
என்ன இல்ல
இது அரைக்கிழமை ஆயிட்டாரு.
45 மட்டும்.
கேக் வெட்டதான்.
50 தான் அவருக்கு.
இல்ல இல்ல
வயசு தான்.
50க்கு 5 வருஷம் இருக்கு.
45 வயசு இல்லை, எனக்கு 50 ஆச்சு.
உங்களுக்கு 50.
என்ன
50க்கு 5 வருஷம் இருக்கு.
வயசை பற்றி பிரச்சனை.
வயசு பிரச்சனை இல்லை. இப்போ 45 45 கேக் வெட்டும்.
40.
ஓ லைன்ல இப்போ பிறந்தாண்டா அப்படிதான் இங்கே இருந்து இல்லை இல்லை 45 கேக் ஆடிக்கிட்டு சுற்றில விட்டு இங்கே அவன் தான் எல்லாம் போட்டு
அப்ப வீடு காணாது.
எல்லாம் பறக்குதா?
போடணும்.
வெட்டு போடுவோம்.
சும்மா 45 கேக் வெட்டணும்.
வெட்டுட்டு வெட்டுவோம் வேணா கண்டிப்பா.
ம்.
வாங்க வேணா.
ஆனால் அது இப்போ
கிண்டுறதால பறக்குது, தொப்பளத்தால பறக்குது.
எனக்கு இந்த தொதல் வைக்கலாம் தான் இங்கே
விற்கிதானே கேக், ரெடி மேலே பூசுற கேக்.
ஓ தெரியும்.
அங்கே பறக்குது.
ஓ
தொப்பளத்தால பறக்குது.
ஓ தொப்பளத்தெல்லாம் பிறகு
அப்போ 29
அப்போ கொஞ்சம் பால் கொடுங்க.
ஐயோ எல்லாம் வெடிக்குது.
29 என்ன கிழமை வருது?
என்ன
அதெல்லாம் ஏன் இப்போ கேட்குறீங்க?
இன்றைக்கு 12 மட்டும்
அதை சொல்லக்கூடாது.
படிச்ச வந்துடுவா டக்குன்னு வரும்.
பாருங்க கிழமை
என்ன சொல்லுங்க படிச்சல்.
தெரியல, நீங்க கணிச்சு பாருங்க.
அவன் வேற ஒரு லுக்கா வாரான்.
ஓ கடும் லுக்கு.
சட்டியில் கிடக்கு.
ஆனா ஒரு சட்டி காணாது என்ன பொறுத்தளவில், அவ்வளவுதான் சொல்லலாம்.
இல்லை, என்ன பத்தும் தான்
இரண்டு
எங்க பத்திரமே தெரியும், பொங்குற மாதிரி இல்லை.
அது பங்கித்தான் பத்து.
ம்
தொதலண்டா
பொங்கித்தான் பாத்து.
இனிமே அதான் சொல்ல அப்படி போட்டுக்கின்றதெல்லாம் கட்டம்.
வத்தி இருக்கும், கடிக்கல.
ஓ
இதெல்லாம் இருக்கு.
ஓ
சக்கரை விட தான் பண்ணுங்க.
ஓ
பொங்கல் எல்லாம் முடிஞ்சு திரும்பி வருவோம்.
ஆ கண்டிப்பா.
ஓ எல்லாருக்கும்
சந்தோஷம்.
அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்து.
வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி கொடுப்போம்.
எங்க உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி குட்டி பொங்கல் அம்மாட்டா பொங்கல்.
பொக்குண்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். ஓ ஓ கொஞ்சம் கதைக்க வலிக்குது இப்போ என்ன?
ஓ இப்போ கை கவலுக்கிட்டேன்.
ஓ
சரியா போயிட்டு வரட்டுமா?
ஓமாம் சென்று பாருங்க வந்து.
கட்டாயம் வையுங்க. ரெண்டு நாள் தான் திரும்பி வருவோம். சரி போயிட்டு வரட்டா.
என்னோ
பொங்கல் வாழ்த்துக்கள்.
போயிட்டு வாங்க.
என்ன நல்லா கதைக்க உனக்கு.
பொங்கல் வாழ்த்து சொல்றாலும் கையில கொடுக்கணுமா?
அதான் சரி அதான் சரி.
அது வருஷத்துக்கு தான் கொடுக்குறது.
இல்லையே, பொங்கலுக்கு தான் கொடுக்கணும்.
அப்ப பொங்கலுக்கும் கொடுக்குறது.
ஓ சரி.
ஓ என்ன தம்பி குட்டி
அப்போ நீங்க முதல் முதல்ல வந்து ஆரம்பிச்சுட்டு போனீங்கன்னா சரி.
என்ன கையில்?
ஓ
சரி பாய் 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 பாய்.
பாய் சொல்லு பாய்.
நாங்க போய் அப்படியே நியூ நதியில டீ குடிச்சிட்டு தான் போக போறோம்.
பாய். அம்மா பார்க்கறதுக்கு இது
ஓ
இல்லை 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 இல்லை, நான் துருவா
களைச்சு போகும்.
ஓ குடிக்க போறோம்.
அங்கே போக போகிறேன்.
இல்ல இங்கேயும் குடிக்க இல்லையோ நாங்க எல்லாமே.
வலிக்கிட்டா கிடைச்சல்.
குடிச்சிட்டு தான் போக போறோம்.
சரி, ஓகே, நாங்கள் போவோம்.
அப்பதான் நீங்க ஸ்டார்ட்ல என்ன சொன்னீங்க?
நீங்கள் எங்களுக்கு கட்டாயம் எங்க உங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா அங்க அந்த
என்ன முதல்ல
என்ன அனு அனு பிறந்தநாள் வாழ்த்து இப்பயே சொல்லியிருக்கு.
பட்டம் வருது. ஆ
இப்போ ஏன்டா இப்போ அந்த வளமையாக வந்துட்டு யார் உங்களுக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னது அப்படின்னு
போனால் தான் படியா அப்போ இப்போ சொல்லிக்கிறேன்.
அப்பா இதை மறக்க மாட்டேன்.
அப்போ இப்பயே சொல்லிக்கிறாங்க. இவர் சொல்லுவார். ஏன்னா நான் அப்புறம்
கண்டிப்பா.
நான் பிறந்த நாள் நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ணே ஞாபகப்படுத்துறேன், ஞாபகப்படுத்துறேன்.
என்ன நான் இப்போ சொல்லி மறந்துடுவேன்.
ஒண்ணு நாளை பட்டம் பட்டம்
சரியா, ஓகே, போயிட்டு வரட்டுமா?
ஓ ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
போயிட்டு வரோம். பாய் பாய் பாய்.
போயிட்டு வரோம்.
சந்தோஷம்.
பாய்.
கவனமாக நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களை அலுவலை முடிஞ்சு.
சரி, அடுத்த
Welcome போட்டுருக்கு. நாங்கள் அந்த பொங்கல் பானை என்ன விலைன்னு கேட்கறதுக்கு போகிறாங்க. அது கேட்டுக்கொண்டே போகிறாங்க.
பிள்ளையாரே.
ஓகே, இப்போ நாங்கள் கொடிகாமத்தில் என்ன சாரு
கொடியாம்புட் சிட்டியில் வந்து அரிசி தான் மெயினாக வேணும்னு சொல்லி சைக்கிள் பொன்னி அரிசி வேண்டியாச்சு.
அரிசி வாங்கினாங்கள். வாங்கி
அது வந்து சூப்பரான அரிசி.
சைக்கிள் பொன்னி அரிசி வாங்கினாங்கள். என்ன காரணம் என்றால் அங்கே வாங்கின சமையல்கார தம்பி சொல்லியிருந்தார் சைக்கிள் பொன்னி அரிசி இல்லைன்னாங்க.
ஓ சம்பா, ஆட்டக்காரி, ஆட்டக்காரி விஜிதா,
மற்றது கீரிச்சம்பா, ஆட்டக்காரி, நல்ல பேர் பாருங்க ஆட்டக்காரி இருக்கும் விஜிதாண்டு.
அதான் குத்தரிசியில் நல்ல அரிசி என்று சொல்கிறேன்.
மற்ற பாசுமதி அது தெரியாது. அப்படி அரிசிகளோட பேர் இருக்குது.
பாஸ்மதி இல்லை.
அப்போ சைக்கிள் பொன்னி என்றால் கொஞ்சம் பொலிவாக வரும் அப்படி என்று பாசலு.
ஓ அதுன்னு சொன்னால் சமையலுக்கு வந்து அந்த அரிசி தான் சமைக்கிறது. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் மற்ற வேலையில் பார்த்து கொண்டு இருந்தாலும் இந்த அரிசியை போட்டிருந்தாலும் கொஞ்சம் நின்று அவியும். சில அரிசியை நாங்கள் எங்கள்ட வேலையை தான் டக்குன்னு வந்து குழஞ்சிருமல்லோ.
ம் ம்
இது வந்து சமையலுக்கு சமைக்கிறோன்னு சொன்னாலே சைக்கிள் பண்ணி தான் பண்ணுறோம். கொஞ்சம் நின்று அவியும் என்று சொன்னதுக்காக ஒட்டாது, நல்ல ஸ்ட்ராங்கான சோறாக வரும்.
அது ஒட்டாது, எல்லாம் தனித்தனியாக இருக்கு. அப்போ அந்த அரிசி அவர் வாங்க சொல்லியிருந்தார். அப்போ அரிசி வாங்கி கொண்டு போகிறோம். சாப்பாடு 100 பேருக்கிட்டேன்னு சொன்னாங்க. அப்போ ம்
சமைக்கிறத இப்போ வந்து கூட தானே சமைக்கணும், கூடலாமலேயே குறையக்கூடாது.
ம் இப்போ நாங்கள் வாங்கி கொண்டு போகிறோம்.
அதனால
அடுத்ததாக இனி கிளிநொச்சியில் கொஞ்சம் படிக்கிற சின்ன பிள்ளைகளெல்லாம் நாளைக்கு வருகிறபடியால் கொப்பி, பென்சில், பேனை ஒவ்வொரு தருமாங்க.
ஓ அவங்களுக்கு
ஒரு 25 பேருக்கிட்ட சின்ன பிள்ளைகள் இருப்பினும் அவைக்கும் மற்ற நாளைய நிகழ்ச்சி என்னென்று நாளைக்கு பார்க்கலாம்.
இருந்தாலும் ஒரு பெரிய நிகழ்வாக தான் இருக்கும். 100 பேருக்கிட்ட சாப்பாடு, சின்ன ஆக்களுக்கு 25 பேருக்கு கிஃப்ட் என்று சொல்லிக்க கண்டிப்பாக வந்து அந்த நிகழ்வும் ஒரு பெரிய நிகழ்வாக தான் இருக்கும்.
ம் இப்போ இதை விட என்னென்றால் நாளைக்கு இப்போ உணவை வழங்குறது ஒரு பிறந்தநாள் முன்னிட்டு நான் அதை ஏற்பாடு செய்திருக்கேன். எனக்கு தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சாரும் பார்த்தீங்கன்னா இதே நாளைக்கு தனக்கும் ஒரு இருக்குன்னு இப்போ 2 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஓ
அப்போ நான் என்னென்னு சொன்னேன், இதே எவ்வளோ நேரமாகும், மதியம் 2 மணி அவங்கள எல்லாம் முடிய. இப்போ சாருகிட்ட சொன்னேன், இல்லை நீங்கள் 2 நாள் கழித்து செய்யலாம், இல்லாட்டி என்னென்ற ஒரு கேளுங்க கொண்டு.
ஓ
பிறகு அந்த அம்மாட்டே நான் கதைச்சி
ஓ ஜெர்மனியில் இருக்கானா தயா அம்மா உண்மைக்குமே அவங்க என்ன சொல்லுங்க, இப்போ நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நமங்க எங்கள்ட சூழ்நிலையில புரிஞ்சு கொண்டு அதுக்கு வந்து சம்மதம் தந்துட்டாங்க.
அவங்க
அது பெரிய ஒரு நன்றி நான் அதுக்கு கண்டிப்பாக.
நன்றி. ஏனென்றால் பேர் என்ன பிறந்தாலோ அப்போ அதுக்கு ஈவினிங் கேக் கட் பண்ணி நாங்கள் நைட் சாப்பாடாக நூடுல்ஸ் அப்படி கொடுப்போம் சொல்லும்போது, இல்லை உங்களுக்கு பரவாயில்ல, கஷ்டம் என்றால் 2 நாள் கழித்து செய்யுங்க, அதாவது பொங்கலுக்கு அடுத்த நாள் செய்யுங்க.
ஓ
அவங்க மற்ற சாப்பாடுகள் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
மச்ச சாப்பாடு கொடுக்க சொல்லி தான் நம்ம என்னென்னு சொன்னால் அந்த பிரதானமான நோக்கமே நம்ம மச்ச சாப்பாடு மச்ச சாப்பாடு தான் சொல்லி கொண்டு இருந்தவா.
அப்போ பொங்கல் அன்று எல்லோரும் சாப்பிட மாட்டோம் தானே, அதுக்கு அடுத்த நாள் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பாருங்க, ஒரே நாள் 13ஆம் தேதியே 2 ப்ரோக்ராம் வந்துட்டு. அப்போ அதனால் கஷ்டம் அவங்க
ஆனால் கண்டிப்பாக நாங்கள் நாளைக்கு விஷ் பண்ணுவோம் அந்த பிறந்த நாள் அவருக்கு வந்து.
அவங்களுக்கும்.
அதை என்னாலும் மிஸ் பண்ணி அவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்க வேணும்.
ம்
என்ன அப்படியா நல்ல உள்ளங்கள் வந்து எப்பவுமே நன்றாக இருக்கணும்னு சொல்லி.
ம். பிறகு அவங்களுடைய பிறந்தநாளை நாங்கள் 15ஆம் தேதி உணவு வழங்கி அது கேக்கெல்லாம் கட் பண்ணி அதுவும் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது. அதுதானே என்றால் ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு தோணியில் கால் வச்சுட்டு ஓடினா இப்படி இருக்கும், அங்கே ஓடவா இங்கே ஓடவான்னு.
அதுதான் ஒரு காரியம் என்றாலும் நல்ல சிறப்பாக இருக்கணும்.
ம்.
அதுலேயும் வந்து ஸ்பெஷலி என்னன்னு சொன்னால், நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு போனாலும் நீங்கள் தனியாக போனால் அங்கே என்ன நடக்கும், எங்கே சேருவாங்க சேருவாங்கன்னு எல்லாம் அங்கே நம்ம நின்றோம்.
உங்களுக்கு தான் கேட்பேன்.
அப்போ உங்களுக்கு அதுக்கு எத்தனை பேர், எத்தனை முதியோர்கள், கிட்டத்தட்ட 60 பேருக்கும் பதில் சொல்லியே அழுத்து போயிடும்.
ம்
அப்போ அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் நாளை முகம் கொடுக்கக்கூடாது.
ம்
அப்போ அதனால தான் நானும் வந்து வாரேன்னு சொன்னால் எனக்கு உண்மையாக விருப்பம் அவர்களை சந்திச்சு வந்து நீண்ட நாட்கள் எல்லோ. அப்போ கண்டிப்பாக நாளை தருணம் சந்திக்கணும்.
ம். நாளை தினம் சந்தித்து உணவு வழங்குவோம். அடுத்தது இப்போ நாங்கள் போயிட்டு கிளிநொச்சியிலையும் என்ன வாங்குறதுன்னு பார்க்கலாம்.
சிறுவர்களுக்குரிய கிஃப்ட் இதெல்லாம் வேண்டலாம்.
என்ன சரி,
என்ன இப்போ நல்ல மாலை நேரம் ஆயிட்டு இப்போ அவங்க சரியான இருட்டாக இருக்கேன்னு.
மாலை நேரம். ரைட், ஓகே, வாங்கோ.